Meenakshi Ponnunga serial June பதினாலு இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சிம்பிள் ரிவ்யூவாக பார்க்கலாங்க. வெற்றி வந்து தண்ணி அடிச்சுட்டு மட்டையாயிட்டாமா, அவன் கொஞ்சம் கூட திருத்தவே மாட்டான், அவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ அப்படின்னு சொல்லி கண்டபடியாக திட்டிருக்காங்க சக்தி. இதை கேட்ட மீனாட்சியம்மா, நீ முதல்ல மாப்பிள்ளையை கண்டபடி திட்டுறதை நிறுத்து, வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மீனாட்சியம்மா சக்தியை திட்டுறாங்க. அப்படின்னா அப்போ உள்ளே இருக்கிறது யார் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. உள்ளே போய் பார்த்தா சக்தி வெற்றி சாப்பிட்ருக்கிறத பார்த்தா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ எப்படிடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான்லாம் எப்பவும் வந்தாச்சு அப்படிங்கிறாங்க வெற்றி. பக்கத்தில் போய் உட்காந்து சாப்பாடு பரிமாறு மாப்பிள்ளைக்கு அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. இதை கேட்டு சக்தி ரொம்ப டென்ஷன் ஆகி இருக்கிற சாப்பாடெல்லாம் அள்ளி வைக்கிறாங்க வெற்றிக்கு. ஏய் நீ எப்படிடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான்லாம் எப்பவும் வந்தாச்சு, நான் சும்மா உன் முன்னாடி நடித்தேன் அப்படிங்கிறாங்க வெற்றி. இதை கேட்டு சக்திக்கு பயங்கரமாக கோவம் வருது. எதுக்குடா நடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் என்னை பற்றி இங்கே வந்து மீனாட்சி அம்மாகிட்ட ஒவ்வொன்றா வத்தி வச்சே இல்லை, அதுக்கு தான் அதுக்கு பழி வாங்க தான் அப்படிங்கிறாங்க வெற்றி. இதை கேட்ட சக்தி, இருடா இரு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக ஒன்று பார்த்துக்கிறேன் இரு அப்படிங்கிறாங்க சக்தி. ரெண்டு பேரும் செம க்யூட்டாக அப்படியே சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அந்த டைமில் மீனாட்சி அம்மா, அவன் யமுனா, ஆர்த்தி எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. உன்னை பற்றி கூடிய சீக்கிரம் எங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்கிறேன்டா அப்படிங்கிறாங்க சக்தி. அப்படி மட்டும் பண்ணல என் பேர் சக்தி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ வேற என்னன்னு பேர் வைப்ப அப்படின்னு கேட்குறாங்க வெற்றி. இந்த மாதிரி திரும்பவும் சண்டை போட்டு இருக்கும்போது யமுனா வந்து அப்படியே பார்த்துட்டே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி வெளியே போகிறாங்க. பின்னாடியே மீனாட்சி அம்மாவும் போகிறாங்க. ஏம்மா உனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையலைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுற அப்படின்னு கேட்கவும், இல்லைம்மா நான் இவங்களை பார்த்து கண்டிப்பாக பொறாமப்படல, ஆனால் எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க யமுனா. உன்னையும் ஒரு நாள் கார்த்திக் தம்பி புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உன்னை தேடி வருவாங்க அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. திரும்பவும் சக்தியும் வெற்றியும் சண்டை போட்டிருக்காங்க. அதை அந்த சவுண்டு கேட்டு மீனாட்சி அம்மாவும் யமுனாவும் வராங்க. என்ன சின்ன பிள்ளைங்க மாதிரி திரும்பவும் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க, உங்களை சமாளிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. பாருங்கம்மா கூட்டு கேட்டால் கூட்டு வைக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க வெற்றி. ஏன் சக்தி, எவ்வளோ மாப்பிள்ளைங்க தான் மாமியார் வீட்டில் கேட்டு வாங்கி சாப்பிட மாட்டாங்க, ஆனால் நம்ம மாப்பிள்ளைங்க எல்லாமே கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க, அந்த அளவுக்கு பக்குவம் உடையவங்களா இருக்காங்க, நீ என்னடானே இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே கூட்டு எடுத்து அள்ளி கொட்டிடுறாங்க. நீங்கள் ஒன்றும் வேஸ்ட் ஆயிரும்னு ஃபீல் பண்ணாதீங்க, நான் கண்டிப்பாக சாப்பிட்ருவேன் அப்படிங்கிறாங்க வெற்றி. அடுத்ததாக வெற்றி வெத்தலை பாக்கு கேட்குறாங்க. சக்தி அப்பவும் சண்டை போடுறாங்க. ஏண்டி நீ இப்படி இருக்க, முதல்ல மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சுக்கோ, அது மட்டும் இல்லாமல் உன் வீட்டில் நீ எப்படி வேணாலும் சண்டை போடு, ஆனால் இங்கே வந்து நீ இப்படியெல்லாம் சண்டை போடக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க மீனாட்சி அம்மா. கரெக்டாக அந்த டைமில் பார்த்து கார்த்திக் வராங்க. அத்தை இனிமேல் நான் இங்கேயே இருந்துடுறேன், நான் இனிமேல் அங்கே போக மாட்டேன், எனக்கு யமுனா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி காலில் விழுந்து கேட்குறாங்க கார்த்திக். சரிப்பா இதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் சம்மதிக்கணும், அது யமுனா தான், நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுங்க அப்படின்னு சொன்னதுமே யமுனாவும் இதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அதனால கார்த்திக் இங்கேயே ஸ்டே பண்ண போகிறாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் பார்த்து வெற்றியும் சக்தியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் வெற்றி உடனே கோகிலாமாக்கு கால் பண்ணி கார்த்திக் இங்கே வந்த விஷயத்தையும் அவர் எங்கள் வீட்டோட மாப்பிள்ளையே இருக்க போகிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க கோகிலாமா. இதெல்லாம் உன் வேலை தான்றா, நீ தான்றா அடிச்சு இழுத்துட்டு போன அப்படின்னு சொல்லி கோகிலாமா கேட்கவும், நான் எதுக்கு அடிச்சு இழுத்துட்டு போக போகிறேன், இனிமேல் திரும்ப திரும்ப நான் தான் அடிச்சு இழுத்துட்டு போனேன் அப்படின்னாலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு நக்கலாக ஒரு பதிலை சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.